இப்ப இப்படி வாங்க சொல்லு. ம். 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 சுபி. 7, 9, 9.
நீங்கள் ஜிபே பண்ணணும் சார்.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel.
நீங்கள் GPay பண்ணணும், cash எல்லாம் வாங்க மாட்டோம். ஜிபே பண்ணுங்கள்.
எங்ககிட்ட
நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி தாலி வேணும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. சரி சார், உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க.
எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ், உருக்கள், காம்போ செட், அட்டிகை, ஆரம் எல்லா வெரைட்டியுமே அவைலபிளாக இருக்குது.
இப்போது லைவ் ஓடிட்டு இருக்குது சார். 1 ஹவர் கழிச்சு தான் பேச முடியும். சரி சார், லைவ் ஓடிட்டு இருக்குது.
உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. நீங்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் பாருங்கள். வீடியோ பாருங்கள், அங்கே எல்லாமே ரேட் போட்டிருப்பாங்க பாருங்கள்.
எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் நேரில் வந்து வாங்கிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா short chain, long chain, dollar chain, தாலிக்கு தேவையான உருக்கள், ஐம்பொன் மோதிரம், காது மாட்டல், மூக்குத்தி, இயரிங்னு எல்லா வெரைட்டியும் அவைலபிளாக இருக்குது. ஜிம்காஸ் கூட, ஃபார்மிங் ஜிம்காஸ் கூட எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷார்ட் செயின் டைப்பில் கொடுத்துருக்காங்க. லீஃப் டிசைன் வச்சு பார்க்கவே இவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது கூட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓம் டாலர் சேர்த்து கஸ்டமைஸ் பண்ணி தரணுனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
ஹலோ,
பார்க்கவே இவ்வளோ அழகாக கோல்டு லுக்கிங் தருது பாருங்கள் லீஃப் டிசைன் வச்சு.
சொல்லுங்கள்.
இந்த ஷார்ட் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்க அது வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. சரியா?
இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 18 இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க.
எது ஊர்லேருந்து நீங்கள் உங்கள் டீட்டெயில் அனுப்புங்க.
டிசைனுமே உங்களுக்கு வந்து டபுள் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இப்போது வீடியோ லைவ் ஓடின்னு இருக்குது. 1 ஹவர் கழிச்சு உங்களுக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க. சரியா?
இது கூட உங்களுக்கு இந்த மாதிரி ஓம் டாலர் சேர்த்து கஸ்டமைஸ் பண்ணி வேணும்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 625 ருபீஸ் மட்டும்தாங்க. 625 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயின் வித் டாலரோட ப்ரைஸ். இந்த செயின் வித் டாலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் நேரில் வந்து வாங்கிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு.
எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க லொக்கேட்டாக இருக்குது. எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதோட ப்ரைஸ் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி நீங்கள் அதோட ப்ரைஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஹலோ ஹலோ ஹலோ.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் கேஷ் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் வரும்.
नमस्कार மேடம் பேசுகிறேன்.
நீங்கள் அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் கேஷ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும். எனக்கு லாங்காக கொஞ்சம் சைன் வேணும், அதில் டாலர் கஸ்டமைஸ் பண்ணி வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து leaf and flower design chain டைப்பில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து தாலி, அதாவது முகப்பு வச்சு உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரணுனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இந்த முகப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேனி கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா pink with white colour stone வச்சு பார்க்கவே எவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு வந்து முகப்பு வச்சு கஸ்டமைஸ் பண்ணி வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 585 ருபீஸ் மட்டும்தாங்க. 585 ரூபாய் மட்டும்தாங்க இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ். இந்த முகப்பு செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக பாக்ஸ் கட்டிங்கில் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா ஆர்ட் டிசைன் கொடுத்து பாக்ஸ் கட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. பாக்ஸ் கட்டிங்லாம் பார்க்கவே எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு செயினில் இந்த மாதிரி டாலர் வச்சு கஸ்டமைஸ் பண்ணி தரணும்னாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இல்லைங்களா இதில் எந்த டாலர் வேணும்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரி செயின் டைப்பில் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். பேங்கிள்ஸ் கூட எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டாலர் செயின்லேயே full and full stone work வச்சு டாலர் செயின் அப்படின்னாலுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஐம்பொன் காம்போ செட், ஃபார்மிங் கோல்ஸ் எல்லாமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முறுக்கு செயின் இது பார்த்தீங்கன்னா 80 இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி முறுக்கு செயினில் உங்களுக்கு இந்த மாதிரி டாலர் போட்டு கஸ்டமைஸ் பண்ணி தரணும்னு நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 385 ருபீஸ் மட்டும்தாங்க. 385 ரூபாய் மட்டும்தாங்க. எனக்கு ஹோம் டாலர் வேணாம், கிறிஸ்டியன் டாலர் வச்சு கஸ்டமைஸ் பண்ணி தரணும் அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் பார்த்தீங்கன்னா சிலுவை போட்டு கொடுத்துருக்காங்க ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு. சுற்றி பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு பார்க்கவே இவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி செயினில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டாலர் கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா newtrendsfashion.com எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 30 இன்ச்சஸ் நீளத்துக்கு இந்த மாதிரி ஒரு செயின் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள்ங்க. இதுலேயுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டாலர்ஸ், எந்த டாலர்ஸ் வேணாலும் நாங்கள் வச்சு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 525 ருபீஸ் மட்டும்தாங்க. 525 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயினோட ப்ரைஸ். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஃபஸ்ட்டில் காமிச்ச மாதிரி லீஃப் டிசைனில் உங்களுக்கு வந்து 30 இன்ச் லென்த்தில் வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா அதே same leaf design same design தாங்க. டபுள் சைடில் உங்களுக்கு வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க. லென்த்தஸ் பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 725 ருபீஸ் மட்டும்தாங்க. 725 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயினோட ப்ரைஸ். இதுலேயே உங்களுக்கு வந்து 24 இன்ச்சஸில் வேணும், 8 இன்ச்சஸில் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இதுலேயே கொஞ்சம் தடிமனாக வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இதில் உங்களுக்கு எந்த செயின் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டி டாலர்ஸுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த டாலர் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த டாலர் செயின் வேணும்னாலும் நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு ஃபார்மிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த டாலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் பீகாக் வச்சு கலர் டிசைன் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Green with dark blue and red, pink, light pink வச்சு பார்க்கவே இவ்வளோ அழகாக கோல்டு லுக்கிங்கில் கொடுக்குது பாருங்கள். இந்த மாதிரி டாலர் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இல்லை எனக்கு ஃபுல்லாக ப்ளெயினாக கோல்டன் கலரில் பீகாக் டிசைன் வச்சு வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் கலரில் பீகாக் டிசைன் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி டபுள் பீகாக் வச்சு உங்களுக்கு வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீகாக் சென்டரில் ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்சு பார்க்கவே இவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுலேயுமே உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் கலரில் 2 பீகாக்ஸ் வச்சு நடுவில் சென்டர் லோட்டஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டபுள் பீகாக் வந்து ஃபுல் அண்ட் கோல்டன் கலரில் பிளெயினாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பீகாக் கொடுத்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்சு கோல்டு ஃபார்மிங்னு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் உங்களுக்கு எந்த டாலர் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைன் வச்சு உங்களுக்கு சென்டரில் பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு எவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் டாலர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கிறிஸ்டியன்லேயே எங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
இதில் உங்களுக்கு எந்த டாலர் செயின் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஓம் டாலர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு வந்து பிக் சைஸில் வேணும், இல்லை இதோட ஷார்ட் சைஸில் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீடியம் சைஸில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மாதிரி எங்கள்கிட்ட எல்லா வெரைட்டியுமே அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு எந்த டாலர் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். முடியும்.
முடியுமா? ம்.
என்ன தெரியும்? இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எந்த டிசைனில் டாலர் வேணும்னாலும் நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு வந்து வீடியோ கால்ஸ் மூலமாகவும் உங்களுக்கு வந்து நாங்கள் ஷோ பண்ணுவோம். இதுலேயுமே உங்களுக்கு வந்து முகப்பு இந்த மாதிரி முகப்பு வச்சு வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது பார்த்திங்கன்னா ஒரு 3 ரவுண்ட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க, மல்டி கலர் ஸ்டோன் வச்சு பார்க்கவே இவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து முகப்பு வச்சு அந்த செயினை கஸ்டமைஸ் பண்ணி தரணும்னாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இந்த மாதிரி பாய்ஸ்லாம் வேர் பண்ணுற மாதிரி காப்பு கூட எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஐம்பொன்னில் காப்பு வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 லீஃப் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் தாங்க, உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 485 ருபீஸ் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் காப்புங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உடம்புல வந்து வேர் பண்ணிங்கன்னா அதோட வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து முருகர் வேல் போட்டு மயில் வந்து உங்களுக்கு வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இதில் பார்த்தீங்கன்னா முருகரோட வேல் வச்சு பார்க்கவே அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மயில் டிசைன் வச்சு பீகாக் டிசைன் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இதில் உங்களுக்கு எந்த காப்பு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வெறும் 2 பால்ஸ் வச்சு பிளெயின் காப்பு வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இல்லை எனக்கு வந்து பீகாக் வேணாம், அதில் ஒரு பால்ஸ் வச்சு வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இதில் வந்து உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு எந்த காப்பு வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காப்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 485 ருபீஸ் மட்டும்தாங்க. 485 ரூபாய் மட்டும்தாங்க இந்த காப்போட ப்ரைஸ். உங்களுக்கு எந்த காப்பு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஹலோ ஹலோ, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
இந்த மாதிரி சுட்டீஸ்க்கு வேர் பண்ணுற மாதிரி கொலுசுமே எங்கள்கிட்ட ஐம்பொன்னில் அவைலபிளாக இருக்குது.
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? எங்கே இருந்து?
இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்க சுட்டீஸ்க்கெலாம் வாங்கி வேர் பண்ணனாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு என்ன மாடல் வேணும், என்ன ப்ராப்ளம்?
இதுலேயுமே எங்கள்கிட்ட வந்து நிறையா சைஸில் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
உங்களுக்கு என்ன ஐட்டம் பார்த்துருக்கீங்க, அதை உங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, சரிங்களா?
பிறந்த குழந்தை அந்த மாதிரினா இந்த சைஸில் நீங்கள் வேர் பண்ணலாம்.
அதே மாதிரி செயினோ உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புங்க.
இல்லை 1 இயர் பிஃபோர் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து வேர் பண்ணிக்கலாம்.
லைவ் வீடியோ ஓடிட்டு இருக்கு, வந்து நான் பிக்சர்ஸ் ரிப்ளை பண்ணுறேன்.
இது எல்லாமே பியூர் ஐம்பொன்னுங்க.
ஸ்க்ரீன்ஷாட்
பார்க்கவே கோல்டு மாதிரி லுக்கு தருங்க.
அதான் அதாம்மா, உங்களுக்கு என்ன மாடல் வேணும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க.
நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகும்.
உங்களுக்கு என்ன மாடல் வேணும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க.
இந்த மாதிரி கொலுசு உங்களுக்கு வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள்.
யூடியூப்பில் பாருங்கள்.
காப்புலேயே இந்த காப்பு பாருங்கள், கொஞ்சம் பிக் சைஸாக தடிமனாக கொடுத்துருக்காங்க.
அதுதான் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவை அந்த ஐட்டம் மட்டும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, சரிங்களா?
இந்த மாதிரி உங்களுக்கு காப்பு வேணும்னாலும்
உங்களுக்கு என்ன மாடல் வேணும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, நான் பார்க்குறேன். ஓகேங்களா? சரிங்களா? இது வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் லைவ் வீடியோ ஓடிட்டு இருக்கு.
இந்த மாதிரி தடிமனாக உங்களுக்கு வந்து காப்பு வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். மேம் வீடியோ போட்டுருக்கோம். இல்லை மேம், இதில் உங்களுக்கு எந்த டாலர் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்மா. சரி சரிங்க.
Hi ma'am, new subscribe ma'am, like 3.
ஆமாம்மா.
Welcome back, welcome my channel ma'am. Pure impon bangles 2.4 size how much?
சரிங்க.
285 rupees வரும். அதில் உங்களுக்கு வந்து கோல்டு ஃபார்மிங்கில் வேணும்னா 385 ருபீஸ் வரும்.
சரிங்க.
எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா impon bangles கூட எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த பேங்கிள் பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 2.6. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து pink with white colour stone வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து 2 பேங்கிள்ஸ் வரும். 2 பேங்கிள்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 285 ருபீஸ் மட்டும்தாங்க. 285 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த பேங்கிள் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதில் எனக்கு வந்து பிக் சைஸ் 2.8 வேணும், 2.10 வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இந்த மாதிரி பேங்கிள்ஸுமே எங்கள்கிட்ட அவைலபிளுங்க. இது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹார்டின் டிசைன் வச்சு கொடுத்துருப்பாங்க. 4 பேங்கிள்ஸ் வரும். இது 4 பேங்கிள்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 325 ருபீஸ் மட்டும்தாங்க. 4 பேங்கிள்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 325 ருபீஸ் மட்டும்தாங்க. இல்லை எனக்கு 2 பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 2.2 வரும் பேங்கிள் சைஸ். இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு பேங்கிள் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க, மல்டி கலர் ஸ்டோன் வித்து. இதில் வந்து 2 பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் வரும். 4 பேங்கிளாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ் வரும். இந்த பேங்கிள் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
மேம் ரேட் ரேட் அதுலேயே வருமா? ஸ்டார்டிங் ரேட்லாம் எல்லாமே தனியாகவே போட்டு வச்சுருப்பாங்க.
இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் நேரில் வந்து வாங்கிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு Bus stand.
இன்னும் 2 நாளாக இருக்கும்.
எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
யாருக்கு யார்
இல்லை எனக்கு இந்த மாதிரி வேண்டாம், ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போகிற மாதிரி பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இந்த இதில் பாருங்கள், இந்த பேங்கிள் பாருங்கள். ஃபர்ஸ்ட் இந்த பேங்கிள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க கோல்டு ஃபார்மிங்கில். இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா 2.8 சைஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280 மட்டும்தாங்க, 280 ரூபாய் மட்டும்தாங்க. இதில் உங்களுக்கு வந்து 4 பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள்.
நீங்கள் சர்வீஸ் வேறு சரி சரி சொல்லுங்கள். சரி சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நான் ஒரு நம்பர் தரட்டுமா?
இந்த பேங்கிள் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைன் வச்சு லீஃப் அண்ட் ஃப்ளவர் டிசைன் வச்சு பார்க்கவே இவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
63 63
இதோட சைஸ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து 2.6 சைஸ் கொடுத்துருக்காங்க.
63 63
பார்க்கவே இவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பேங்கிள் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த பேங்கிள் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா 2.10 சைஸில் கொடுத்துருக்காங்க.
6385460374.
இதில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து பட்டை மாடலில் லீஃப் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கல்ல, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுங்கள்.
எவ்வளோ யூனிக்காக பார்க்கவே கோல்டு மாதிரியே இருக்குங்க. இதை நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும்.
இது வாட்ஸ்அப் நம்பர்.
இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 280 மட்டும்தாங்க.
Okay okay.
நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு ஃபார்மிங்கில் வரும். இதில் உங்களுக்கு எந்த பேங்கிள் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு டிசைன் வச்ச மாதிரி வேணாம், பிளெயினாக பேங்கிள் வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 2.4 வரும். இல்லை 2.2 வேணும்னாலும் அவைலபிள், 2.8 வேணும்னாலும் அவைலபிள், 2.6 வேணும்னாலும் அவைலபிள், 2.10 வேணும்னாலும் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளெயின் டைப்லேயே கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280 மட்டும்தாங்க. 280 ரூபாய் மட்டும்தாங்க. நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் கேஷ் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் வரும். நீங்கள் அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும். இதில் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நேரில் வந்து வாங்கிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டியும் அவைலபிளாக இருக்குது. தாலிக்கு தேவையான உருக்கள், முறுக்கு செயின், அருணாக்கொடி செயின், கட்டிங் செயின், பாக்ஸ் கட்டிங் எல்லா வெரைட்டியும் அவைலபிளாக இருக்குது. Impon kolusu, dollar, short chain, long chain, bangles, earring, ஜிம்காஸ்னு எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம லைவ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம லைவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா உங்கள் எல்லாருக்குமே thank you.